Hi friends, welcome to SR IAS Academy. இந்த வீடியோவில் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், ஸோ இதை பற்றின ஷார்ட் நோட்ஸ் வந்து ஃபுல்லாக பார்த்துடலாம். ஓகே, வாங்க படிக்கலாம். ஃபஸ்ட்டு பாளையங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பாளையம் அப்படின்னா என்னென்னா, அது ஒரு பகுதி இல்லை இராணுவ முகாம் இல்லை சிற்றரசு அப்படின்னு சொல்லலாம். இதை ஆட்சி செஞ்சுட்டு வந்தவங்க யார் அப்படின்னா அவங்க தான் பாளையக்காரர்கள். ஆங்கிலேயர்களால் வந்து போலிக்கார் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. ஸோ பாளையக்கார் தான் அவங்களுக்கு வாய்க்கு வந்தது வந்து போலிக்கார். ஸோ போலிக்கார்னு கூப்பிட்டாங்க. இந்த பாளையக்காரர்களோட பணிகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதிகளை நிர்வகிக்கிறது, அங்கே வரி வசூலிக்கிறது, அங்கே ஏதாவது வழக்கு வந்தால் அதுக்கு பஞ்சாயத்து பண்ணுறது, இந்த மாதிரி சட்ட ஒழுங்கை பாதுகாத்துக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்க தன்னிச்சையாக செயல்பட்டுட்டு இருந்தாங்க பாளையக்காரர்கள். ஓகேவா? ஸோ இந்த பாளையக்காரர் முறை எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம்னா, வாராங்கலை சேர்ந்த காக்கத்திய பேரரசர் பிரதாபருத்ரன் இவர் கொண்டு வந்தது தான் வந்து இந்த பாளையக்காரர் முறை. தமிழகத்தில் எப்போ இது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரால கொண்டு வரப்பட்டது அப்படின்னா 1529 மதுரை நாயக்கராக பதவியேற்ற விஸ்வநாத நாயக்கர். ஓகேவா? இவர் தான் வந்து தமிழகத்தில் இந்த பாளையக்காரர் முறை அப்படிங்கிறதே கொண்டு வந்திருப்பாரு. இவரோட அமைச்சர் அரியநாதர் அவரோட ஆலோசனையின்படி கொண்டு வந்திருப்பாரு. அந்த சமயத்தில் 72 பாளையங்கள் வந்து இருந்துச்சு. கிழக்கு பாளையங்கள், மேற்கு பாளையங்கள் அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் எக்ஸாம்பிள் கிழக்கு பாளையங்களுக்கு. சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி எல்லாம் கிழக்கு பாளையங்கள். மேற்கு பாளையங்கள் அப்படிங்கிறது ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர் இதெல்லாம் வந்து மேற்கு பாளையங்களுக்கு எக்ஸாம்பிள். இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பூலித்தேவர் அவர்களை பற்றி தான். இந்தியாவில் ஆங்கிலேயர்களை எதிர்க்க துணிஞ்ச முதல் ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூலித்தேவர் அவர்கள் தான். ஓகேவா? ஸோ நம்ம வந்து குயிக்காக யார் யாரெல்லாம் வந்து படையெடுப்பு நடத்திட்டு வந்தாங்க, என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத குயிக்காக பார்த்துடலாம். ஸோ மாஃபூஸ் கான் இவர் வந்து ஆற்காடு நவாப்போட சகோதரர். இவரும் கர்னல் ஹெரான் இவங்க ரெண்டு பேரும் ஒரு கம்பெனி படை கூட்டிட்டு வராங்க சவுத் சைடு. ஸோ அங்கே மதுரை வரைக்கும் வருவாங்க, மதுரையை ஜெயிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து திருநெல்வேலிக்கு வரணும். திருநெல்வேலியில் யார் இருக்கா? பூலித்தேவர் இருக்காரு. ஸோ பூலித்தேவர் வந்து இந்த பக்கம் ரொம்ப செல்வாக்கு வாழ்ந்தரோ, ரொம்ப பலம் பொருந்தியவராக இருக்கார். இங்கே வரணும் அப்படின்னா அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து படைபலம் பணபலம்லாம் தீந்துருச்சு. அதனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ரிட்டன் ஃபர்ஸ்ட் போயிடுவாங்க. ஓகேவா? மாஃபூஸ் கான் மற்றும் ஹெரான் சேர்ந்த கம்பெனி படை வந்து ரிட்டன் போயிடும். இங்கே வந்து பாளையக்காரர்களோட கூட்டமைப்பு ஏற்படுத்தி வச்சிருப்பாரு பூலித்தேவர். இதில் வந்து சிவகிரிங்கிற பாளையம் மட்டும் வராது. இவங்க வந்து ஆங்கிலேயருக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களா இருந்திருப்பாங்க. ஸோ இந்த பாளையக்காரர்கள் கூட்டமைப்பு அப்படிங்கிறது இந்த ஆங்கில ஆட்சிக்கு எதிராக இருக்கிறது தானே. இதுக்கு வந்து பிரெஞ்சுக்காரர்கள் மற்றும் ஐதர் அலி இவங்க ரெண்டு பேருமே யாருக்கு அப்படின்னா பூலித்தேவருக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களா இருப்பாங்க. நெக்ஸ்ட் களக்காடு போர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த போரில் மாஃபூஸ் கான் தோல்வி அடைகிறாரு, பூலித்தேவர் வெற்றி பெறுறாரு. ஸோ பூலித்தேவருக்கு இந்த போரில் திருவிதாங்கூர் மன்னர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஓகேவா?
இதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மாஃபூஸ் கான் தோத்துட்டாரா, அடுத்து யாரை அனுப்புகிறாங்க அப்படின்னா யூசுப் கானை அனுப்புகிறாங்க ஆங்கிலேயர்கள். ஸோ இவர் வந்து கான் சாஹிப்னு அழைக்கப்பட்டவர். இவரோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா மருதநாயகம். ஓகேவா? ஹிந்துலேருந்து முஸ்லீமாக கன்வெர்ட் ஆகியிருக்காரு. 1761 மே 16 இந்த தேதியில தான் யூசுப் கான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பூலித்தேவரோட கோட்டைகளை கைப்பற்றுறாரு. முக்கியமான 3 கோட்டைகள், நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர். ஸோ இதுக்கப்புறம் பூலித்தேவர் வந்து மறைஞ்சிருப்பார். என்ன ஆகும் அப்படின்னா 1761லேருந்து 64 வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூசுப் கான் தான் அந்த பகுதியில் ஆட்சி செஞ்சுட்டு வர மாதிரி இருக்கும். ஆனால் போக போக யூசுப் கான் ஃபஸ்ட்டு ஆங்கிலேயருக்கு சப்போர்ட் பண்ணி வந்தவர் தானே, அவருக்கு வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம மக்களுக்கு எதிராக நம்ம செயல்பட்டு இருக்கோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஸோ அதனால் ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா யூசுப் கான் மேலே நம்பிக்கை துரோகம் குற்றம் சாற்றி ஆங்கிலேயர்களே வந்து யூசுப் கானை தூக்கில் போட்டுருவாங்க. ஸோ யூசுப் கான் தானே பிரச்சனையாக இருந்தார். அதே யூசுப் கான் இறந்த செய்தி கேட்டு 1764 நெற்கட்டும் செவலை மீண்டும் என்ன பண்ணுவார், பூலித்தேவர் கைப்பற்றிடுவார். அதுக்கும் அப்புறம் யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் கேம்பல். 3 வருஷம் கழிச்சு 1767 கேப்டன் கேம்பல் வந்து அவர் ஜெயிச்சிடுறாரு, பூலித்தேவர் மறுபடியும் தோத்துடுறாரு. ஸோ இதுக்கப்புறம் பூலித்தேவர் வந்து மறைந்து வாழ்ந்ததாக சொல்லப்படுது. ஸோ பூலித்தேவர்கிட்ட வந்து ஒண்டி வீரன் அப்படிங்கிற ஒரு படைத்தளபதி திறமோட செயல்பட்டதா சொல்லப்படுது. ஸோ அப்பயே ஆங்கிலேயர்களை தவிர பூலித்தேவர் ஃபஸ்ட்டு அவரை பற்றி தான் படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது யார் அப்படின்னா வேலுநாச்சியார். ஸோ ராமநாதபுரத்தோட அரசராக இருந்த செல்லமுத்து சேதுபதி இவங்களோட ஒரே பொண்ணு தான் வேலுநாச்சியார். இவங்களை சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதருக்கு அவங்களோட 16வது வயதில் திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்க. இவங்களுக்கு வெள்ளச்சி நாச்சியார் அப்படிங்கிற ஒரு பெண் இருக்காங்க. ஸோ சின்ன வயசுலேருந்தே வந்து வேலுநாச்சியார் வந்து நிறைய போர்க்கலைகளை கற்றுக்கிட்டு தற்காப்பு கலைகளை கற்றுக்கிட்டு வளர்றாங்க. வளரி, சிலம்பம், குதிரை ஏற்றம், வில்வித்தை இந்த மாதிரி போர்க்கலைகள்லாம் கற்றுட்டு வராங்க. நிறைய மொழி புலமையும் இருக்குது. ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது இது எல்லாமே படிச்சிருக்காங்க. ஸோ காளையார் கோயில் அரண்மனை 1772 ஆற்காடு நவாப் மற்றும் கர்னல் பான்ஜோர் இவங்க 2 பேரும் போய் முத்து வடுகநாதரை கொலை செஞ்சிருவாங்க. ஸோ வேலுநாச்சியார் அவங்க பொண்ணோட தப்பிச்சு போயிட்டு திண்டுக்கல் கோபால நாயக்கர் இவங்களோட பாதுகாப்பில் 8 வருஷம் அடைஞ்சு வாழ்கிறாங்க. ஓகேவா? அந்த 8 வருஷமும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க நாட்டை மீட்கிறதுக்காக ப்ரிப்பரேஷன்ஸ் தான் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஓகேவா? ஹைதர் அலிக்கு ஹெல்ப் கேட்டு ஒரு லெட்டரை அவங்க அமைச்சர் தாண்டவராயர் மூலமாக வந்து போட்டிருப்பாங்க. ஓகேவா? உருது மொழியில வந்து அந்த ரெக்வஸ்ட் கேட்டிருப்பாங்க. ஸோ ஹைதர் அலிக்கு வந்து ஒரு வியப்பாக இருக்கும், இந்த அளவுக்கு இவங்க வந்து ஆங்கிலேயரை எதிர்க்கிறதுல இவ்வளோ உறுதியோடு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 5000 காலாட்படைகள், 5000 குதிரைப்படைகள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருப்பாங்க வேலுநாச்சியார். ஸோ ஹைதர் அலி என்ன பண்ணுவார் அப்படின்னா இங்கே சையத் அப்படிங்கிற அவரோட ஒரு தளபதிகிட்ட சொல்லி இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி உதவிகள்லாம் திரட்டிட்டு வேலுநாச்சியார் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மீண்டும் சிவகங்கை கோட்டையை கைப்பற்றிடுவாங்க. ஸோ இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி அதிகாரத்தை எதிர்த்த ஒரே பெண், அதாவது முதல் பெண் அரசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார். ஓகேவா?
எதிர்த்து ஜெயிக்கவும் செஞ்சுருப்பாங்க. இவங்க ஜெயிச்சுட்டு ஒரு 1796 வரைக்குமே வந்து இருந்திருப்பாங்க ஆட்சியில். அவங்க பொண்ணு இறந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் வந்து உடம்பு முடியாமல் இறந்துருவாங்க. ஸோ இதில் ரெண்டு பேர் பார்க்கலாம். யாருன்னா உடையாள். உழவு கூற மறுத்ததுனால கொல்லப்பட்ட ஒரு மேய்ச்சல் தொழில் செஞ்ச பொண்ணு தான் வந்து உடையாள். குயிலிங்கிறவங்க வந்து வேலுநாச்சியாரோட ஃப்ரெண்டு. இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களே நெருப்பு வச்சுக்கிட்டு 1780 பிரிட்டிஷோட ஆயுத கிடங்கை போய் அழிச்சிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து இவங்களுக்கு வேலுநாச்சியார் ஜெயிக்கிறதுக்கு ஒரு பெரிய பலமாக இருந்திருக்கும். ஓகேவா? பிரிட்டிஷாரோட ஆயுதமே இல்லை அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு அங்கே ஈஸியாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வீரபாண்டிய கட்டபொம்மன். இவரோட அப்பா ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன். 30 வயதுலேயே வந்து கட்டபொம்மன் ஆட்சிக்கு வராரு. ஆக்சுவலாக அந்த சமயத்தில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னா 1781 பார்த்தோம்னா ஆற்காடு நவாப்புக்கும் மைசூரில் திப்பு சுல்தானுக்கும் இடையில போர் நடந்திருக்கும். ஆற்காடு நவாப் யார்கிட்டனா ஆங்கிலேயர்கள்ட்ட உதவி கேட்டிருந்திருப்பாரு. ஸோ இப்போ ஆற்காடு நவாப் ஜெயிக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுது அப்படின்னா இவங்க ஒரு ஒப்பந்தம் போட்டுக்குவாங்கல்ல, அதுபடி நான் உன்னை ஜெயிக்க வைக்கிறேன், நான் உன்னை ஜெயிக்க வச்சேன், எனக்கு அந்த வரி வசூலிக்கிற உரிமையெல்லாம் என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆங்கிலேயர்கள் வந்து வரி வசூலிக்கிற உரிமையை பெற்றுருவாங்க. இதில் வரி வசூலிச்சதுக்கப்புறம் 6ல் ஒரு பங்கு, ஓகேவா, 1/6 அதை வந்து நவாப்புக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ எங்கள் பிரச்சனையே இங்கே தான் வருது. என்ன அப்படின்னா ஆங்கிலேயர்கள் வந்து டைரெக்டாக வரி வசூலிக்க போயிடுவாங்க. அப்போது பாஞ்சாலங்குறிச்சி பகுதியை ஆட்சி செஞ்சுட்டு வர்றது யாரு? கட்டபொம்மன். ஓகேவா? இவர் வந்து ஆக்சுவலாக கரெக்டாக வரி செலுத்திட்டு வந்தவர் தான். 1798 சமயத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 3310 பக்கோடாக்கள் வந்து பேலன்ஸ் வச்சுருந்துருக்காங்க. ஓகேவா? வரி செலுத்தாமல். ஏன்னா அந்த சமயத்தில் பஞ்சம் அந்த மாதிரிலாம் வரும் இல்லையா? ஸோ பேலன்ஸ் இருந்திருக்கு. மற்றபடி ஒரு வரி வந்து ஒழுங்காக செலுத்திட்டு இருந்தவங்க தான். ஸோ அப்போ ஆட்சியராக இருந்த கலெக்டராக இருந்த ஜாக்சன் தான் வந்து என்ன பண்ணுறாரு, கட்டபொம்மனை வந்து பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு, இந்த வரி பாக்கி காரணமாக. ஓகேவா? எந்த தேதிக்கு வர மாதிரி வந்து பார்க்க சொல்கிறாங்க? 1798 ஆகஸ்ட் 18. ஆனால் அன்னைக்கு பார்க்கல. அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் இவரும் பின்னாடியே அலைஞ்சிருப்பார், அங்கங்கே நிறைய இடத்துல ட்ரை பண்ணியிருப்பார் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டபொம்மன். ஆனால் அவரை பார்க்கறதுக்கே அலோவ் பண்ணல ஜாக்சன். ஓகேவா? அதே வருஷத்தில் செப்டம்பர் 19 தான் வந்து கடைசியாக ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. எங்கே? ராமநாதபுரத்தில். ஸோ அங்கே மீட் பண்ண இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்பயும் கட்டபொம்மனை வந்து அவமானப்படுத்திடுறாங்க. ஸோ அமைச்சர் சிவசுப்பிரமணியன், இவர் யார் அப்படின்னா கட்டபொம்மனோட அமைச்சர். ஸோ விஸ்வநாத நாயக்கருக்கு அமைச்சர் யாரு? அரியநாதர். வேலு நாச்சியாரோட அமைச்சர் யாரு? தாண்டவராயர்.
அடுத்தது கட்டபொம்மனோட அமைச்சர் யார்? சிவசுப்பிரமணியன். ஸோ இதெல்லாம் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டு அவரோட அமைச்சரோட தப்பி போகிறாரு. அதுக்கு அவங்க தம்பி ஊமைத்துரை அப்படிங்கிறவர், ஊமைத்துரை செவத்தையா அப்படின்னு கட்டபொம்மனுக்கு 2 தம்பிகள் இருப்பாங்க. ஸோ அந்த ஊமைத்துரை உதவி செய்ய தப்பிக்கிறாங்க. ஆனால் அந்த கோட்டை வாசலில் வந்து லெப்டினன்ட் கிளார்க் அப்படின்னு சொல்லப்படுறவர் கொல்லப்பட்டுருவார் இவங்களால. ஓகேவா? கட்டபொம்மனால. ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா மதராஸ் ஆட்சி குழுன்னு போட்டு விசாரிக்கிறாங்க என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. அந்த குழுவில் 3 பேர் இருக்காங்க. வில்லியம் பிரவுன், வில்லியம் ஓரம், ஜான் காசா மேஜர். ஸோ இந்த 3 பேரும் வந்து பார்த்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கட்டபொம்மன்ட்ட விசாரிக்கிறாங்க. ஸோ அப்போ ஜாக்சன் மேலே தான் தப்பு இருக்குது, நீங்கள் ஏன் அவரை அவமானப்படுத்துனீங்க, நீங்கள் ஏன் அவரை பார்க்கல, அந்த மாதிரிலாம் சொல்லி ஜாக்சன் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஜாக்சனை சஸ்பெண்ட் பண்ணிட்டு லூசிங்டன், SR Lushington அப்படிங்கிறவரை புது கலெக்டரை அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கு. 1080 பக்கோடாக்கள் மட்டும் பேலன்ஸ் வச்சுட்டு மற்றதை கட்டிட்டாரு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆங்கிலேயர்கள் மேலே கொஞ்சம் கட்டபொம்மனுக்கு அதிக கோவம் வந்து வர ஆரம்பிக்குது. ஸோ பாளையக்காரர் கூட்டமைப்பில் இவரும் தீவிரமாக இறங்கி செயல்பட ஆரம்பிக்கிறாரு. மருது சகோதரர்களோட சேர்ந்து இவரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. ஆனால் இந்த சிவகிரி பாளையக்காரங்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க மட்டும் என்ன பண்ணிட்டாங்க, சேர மறுத்துட்டாங்க. இந்த கூட்டமைப்பில், பாளையக்காரர்கள் கூட்டமைப்பில் சேர மாட்டேன் அப்படின்ட்டாங்க. ஸோ கட்டபொம்மன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சிவகிரி மேலே போர் தொடுக்க போகிறாரு. சிவகிரி யார் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு? ஆங்கிலேயர்கள் தானே. ஸோ சிவகிரி மேலே கையை வச்சா ஆங்கிலேயர்கள் மேலே கை வைக்கிற மாதிரி தான். ஸோ அப்போ டேரெக்டாக என்ன பண்ணிட்டாங்க, ஆங்கிலேயர்கள் கட்டபொம்மனை தாக்க வராங்க. இதான் நடக்குது. ஸோ அதுலேயும் மே 1799 என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெல்லஸ்லி பிரபு இந்த திருச்சி, தஞ்சாவூர், மதுரை இந்த இடத்துலலாம் நிறுத்தி வைக்கப்பட்ட படைகளை எல்லாத்தையும் நீங்கள் திருநெல்வேலி பக்கம் போங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டுடுறாரு. ஸோ யார் இதுக்கு தலைமை வகிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேஜர் பானமன். ஸோ இவரோட தலைமையில் திருவிதாங்கூர் படைகளுமே வந்து கட்டபொம்மனுக்கு எதிராக வருது. ஓகேவா? திருவிதாங்கூர் படைகள் பூலித்தேவருக்கு ஆதரவு அளிச்சிச்சுன்னு பார்த்தோம் இல்லையா, அது அப்போது. அடுத்தது இந்த இதில் பார்த்தீங்கன்னா கட்டபொம்மனுக்கு எதிராக வருது. ஓகே, ஸோ கட்டபொம்மனுக்கு ஒரு நிபந்தனை விடுக்கிறாங்க. செப்டம்பர் 1 1799 இந்த மாதிரி வந்து நீங்கள் சரணடைஞ்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராமலிங்கனார் அப்படிங்கிறவரை வந்து ஒருத்தரை தூது அனுப்புகிறாங்க. ஓகேவா? ஆனால் இவரை தூது அனுப்பியும் என்னாச்சு, அவர் நான் அதெல்லாம் சரணடையலாம் மாட்டேன் அப்படின்னு மறுத்துட்டாரு. ஆனால் அந்த உள்ளே போனார்ல ராமலிங்கனாருக்கு தான் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை. ஓகேவா? உள்ளே போனவர் அந்த கோட்டை ரகசியங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாரு. ஓகே, அதை வந்து ஆங்கிலேயர்கள்ட்ட சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் கல்லர்பட்டி அப்படிங்கிற இடத்துல வந்து சிவசுப்பிரமணியன், கட்டபொம்மனோட அமைச்சர் இருக்கார் இல்லையா, அவரை கைது பண்ணிட்டாங்க. கட்டபொம்மனும் என்ன பண்ணிட்டாரு, அவ்வளோதான், எல்லாம் அந்த கோட்டை ரகசியத்தை தான் போய் சொல்லிட்டார் இல்லையா. ஸோ இவராலே அதுக்கு மேலே இது பண்ண முடியல. ஸோ கட்டபொம்மன் புதுக்கோட்டைக்கு தப்பிச்சு போகிறாரு. ஆனால் புதுக்கோட்டையில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த எட்டயபுரம் மற்றும் புதுக்கோட்டை அரசர்கள் வந்து கட்டபொம்மனுக்கு துரோகம் செஞ்சு அவருக்கு இருக்க இடத்த காட்டி கொடுத்துட்றாங்க. ஸோ கட்டபொம்மனையும் பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே தூக்கு தான். சிவசுப்பிரமணியனாருக்கு செப்டம்பர் 13 நாகலாபுரத்தில் தூக்கு, கட்டபொம்மனுக்கு அக்டோபர் 16 கயத்தாறில் தூக்கில் போடுறாங்க. அங்கே ஒரு அந்த கோட்டையில் ஒரு புளிய மரத்தில் வந்து கட்டபொம்மனை தூக்கில் போடுறாங்க. இதான் வந்து கட்டபொம்மன், வீரபாண்டி கட்டபொம்மன் அவர்களோட கதை. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது மருது சகோதரர்கள். இவங்க வந்து பெரிய மருது என்ற வெள்ளை மருது, சின்ன மருது, இவங்க ரெண்டு பேரும் பிரதர்ஸு. இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முத்து வடுகநாதர் இருக்கார் இல்லையா, சிவகங்கையோட மன்னர், அவரோட படை தளபதிகளாக இருந்தவங்க. வேலுநாச்சியார் திரும்ப அவங்க சிவகங்கையை மீட்கிறதுக்கு முக்கியமான உதவி செஞ்சவங்க இவங்க தான். ஓகேவா? கட்டபொம்மன் இறந்ததுக்கப்புறம் ஊமைத்துறையோட சேர்ந்து பணியாற்றிருக்காங்க. என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவாப்போட களஞ்சியங்கள்லாம் கொள்ளையிட்டாங்க. ஓகேவா? அப்புறம் கம்பெனியின் படைகளுக்கு பெரும் சேதத்தையும் ஏற்படுத்தினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மருது சகோதரர்கள் செஞ்ச கழகம் தான் வந்து இரண்டாவது பாளையக்காரர் போர் அப்படின்னு ஆங்கிலேயர்களால் சொல்லப்படுது. ஓகேவா? சிவகங்கை மருது பாண்டியர், திண்டுக்கல் கோபால நாயக்கர், மலபாரின் கேரளவர்மா, மைசூர் கிருஷ்ணப்பா துண்டாஜி, இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த இரண்டாவது பாளையக்காரர் போர் அப்படிங்கிறதுல முக்கிய பங்காற்றிருக்காங்க. கட்டபொம்மனோட சகோதரர்கள் ஊமைத்துரை மற்றும் சிவத்தையா, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அரெஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, பாளையங்கோட்டை சிறையில் வச்சுருப்பாங்க. இவங்க பிப்ரவரி 1801 அந்த ஜெயிலேருந்து தப்பிச்சு கமுதிங்கிற பிளேஸில் போய் பதுங்கி இருந்திருப்பாங்க. ஓகேவா? இவங்களுக்கு சின்ன மருது வந்து சிறுவயல்ங்கிறது அவங்களோட தலைமையிடம். ஸோ அந்த பிளேஸில் அடைக்கலம் கொடுத்துருவாரு. ஓகேவா? என்ன பண்ணுவாங்க, நீங்கள் இவங்க ரெண்டு பேரையும் விடுங்க, உங்கள் பாதுகாப்பில் இருக்காங்கல்ல அவங்க ரெண்டு பேரையும் விடுங்கன்னு சொல்லி தான் இவங்கள்ட்ட பிரச்சனையே போகும் சின்ன மருதுக்கிட்ட. ஆனால் இவங்க அவங்கள விட மாட்டாங்க. அதனால கர்னல் அக்னியூ மற்றும் கர்னல் இன்னஸ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படையெடுப்பு மேற்கொள்வாங்க. ஓகேவா? ஜூன் 1801 திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை அப்படிங்கிறது மருது சகோதரர்களால் வெளியிடப்படும். ஸோ திருச்சியோட நவாப்ல கோட்டையோட முன் சுவற்றிலையும் ஸ்ரீரங்கம் கோயிலோட சுற்றுச்சுவர்லையும் ஒட்டப்படும். இதுக்கப்புறமா இந்த கலகம் தோற்கடிக்கப்படும். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியாக வந்து கட்டுப்பட்டுட்டே வரும் ஆங்கிலேயருக்கு. 1801 சிவகங்கையை இணைச்சிருவாங்க, ஆங்கிலேயரோட பகுதியில் சிவகங்கையை இணைச்சிருவாங்க. ஓகேவா? ஸோ ராமநாதபுரத்துக்கு பக்கத்தில் திருப்பத்தூர் கோட்டை, இந்த இடத்துல 1801 அக்டோபர் 24 மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்படுறாங்க. ஸோ ஒவ்வொரு பிளேசஸுமே வந்து ரொம்ப முக்கியம், எங்கே தூக்கில் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கட்டபொம்மன் வந்து எங்கள் கயத்தாறு. அவரோட அமைச்சர் சிவசுப்பிரமணியர் இருக்கார் இல்லையா, அவரை வந்து எங்கே தூக்கில் போட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகலாபுரம். மருது சகோதரர்களை எங்கே தூக்கில் போட்டிருப்பாங்க அப்படின்னா திருப்பத்தூர் கோட்டை. இன்னொருத்தர் வருவார், யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை அவர்கள். ஸோ அவரை வந்து சங்ககிரி கோட்டை. இது இம்பார்ட்டண்ட்டு. ஓகே, இதுக்கப்புறம் வந்து பாஞ்சாலங்குறிச்சியில் ஊமைத்துரையும் சவத்தையாவும் கொல்லப்படுறாங்க நவம்பர் 16. இதுக்கப்புறம் 1801 ஜூலை 31 கர்நாடக உடன்படிக்கை போடப்படுது. ஓகேவா? இந்த உடன்படிக்கையின்படி பிரிட்டிஷார் வந்து நேரடியாக தமிழகத்தோட ஆட்சி பொறுப்பை எடுத்துக்கிறாங்க. பாளையக்காரர் முறை அப்படிங்கிறதுக்கே முடிவு கட்டிடுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்க போகிறது தீரன் சின்னமலை. இவரோட இயற்பெயர் பார்த்தோம்னா தீர்த்தகிரி. நிறைய போர்க்கலைகள், நவீன போர் முறைகளுமே கற்று தேர்ந்தவராக இருப்பார். அப்போ வந்து மைசூர் சுல்தானோட கட்டுப்பாட்டில் இருந்தது தான் வந்து திவான் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இங்கே வரி வசூலிப்பாங்க. இவர் கொங்கு பகுதியை சேர்ந்தவர் இல்லையா? ஸோ முகமது அலி அப்படின்னு ஒருத்தர் வந்து வரி வசூலிக்க வராரு. ஸோ அவர் வரி வசூலிச்சுட்டு திரும்ப போகிறப்போ சின்னமலை வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா போய் அந்த பணத்தை வழிப்பறி பண்ணிட்டு இந்த மாதிரி சென்னிமலைக்கும் சிவமலைக்கும் நடுவில் இந்த சின்னமலை தான் வந்து இந்த வரி பணத்தை பிடுங்கிக்கிட்டு தான் போய் உங்கள் சுல்தான்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவருக்கும் வந்துடும் இல்லையா, என்ன பண்ணுறாங்க, போர் நடக்குது. நொய்யல் ஆற்றங்கரையில் போர் நடக்குது. அதில் தீரன் சின்னமலை அவர்கள் தான் வெற்றி பெறுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஓடாநிலை அப்படிங்கிற ஒரு பிளேஸில் ஒரு கோட்டையை கட்டி அங்கேயே ஆட்சி செஞ்சுட்டு வருவார். கொரில்லா போர் முறைகளையும் கையாண்டிருப்பார். இதுக்கு அடுத்து கடைசியாக வந்து இவரும் ஆங்கிலேயர்கள்ட்ட இவர் சகோதரர்கள்லாம் பிடிபட்டு 1805 ஜூலை 31 அன்னைக்கு சங்ககிரி கோட்டையோட உச்சியில தூக்கிலிடப்படுறாங்க. ஓகேவா? இதான் வந்து முக்கியமான நபர்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வேலூர் புரட்சி. ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக நடந்த தொடக்க கால கிளர்ச்சிகளில் வேலூர் புரட்சியும் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேவா? சிப்பாய் கழகங்கிறது 1857 பார்த்துருப்போம். ஓகே, அதுக்கு முன்னாடி 1806 நடந்தது தான் வந்து வேலூர் புரட்சி. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தட்டா பாளையக்காரர்கள்லாம் எதிர்க்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தட்டையும் இது பண்ணி ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாட்டோட நிறைய பிளேசஸ் வந்து அப்படியே ஆக்குப்பை பண்ணிட்டு வராங்க. ஸோ சேலம், திண்டுக்கல்லாம் வருது அவங்க கையில். கோயம்புத்தூர் அவங்க பொறுப்பில் வந்துடுது. தஞ்சாவூரும் அவங்க பொறுப்பில் வந்துடுது, ஆங்கிலேயர் பொறுப்பில். ஸோ இந்த மாதிரி நிறைய பகுதிகளை வந்ததுக்கப்புறம் கடைசியாக என்ன பண்ணுறாங்க, ஆற்காடு நவாப் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, ஆற்காடு நவாப்பே வந்து இவர் வந்து விசுவாசம் இல்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டையும் ஒரு ஒப்பந்தத்தை போட்டு வட ஆற்காடு, தென் ஆற்காடு, திருச்சிராப்பள்ளி, மதுரை இந்த மாதிரி எல்லா பொறுப்புகளையும் வாங்கிடுறாங்க. ஓகேவா? ஆங்கிலேயர் வசம் இந்த பகுதிகள் எல்லாமே போயிடுது.
ஸோ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ திப்புவோட மகன்கள் அப்புறம் இந்த அங்கங்கே இந்த மாதிரி பிடிப்பட்ட எல்லாருமே வந்து வேலூர் கோட்டை தான் வந்து சந்திக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்கும். எல்லா புரட்சியாளர்களுமே வேலூர் கோட்டையில தான் ஒன்று சேர்ந்திருப்பாங்க. ஸோ இந்திய வீரர்களின் மனக்குறை, அங்கே இருந்த வீரர்கள், இந்திய வீரர்கள் இருப்பாங்க இல்லையா, ஆங்கிலேயர்கிட்ட பணிபுரிஞ்சவங்க, அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்தது, மனக்குறைகள் இருந்தது ஆங்கிலேயர்கிட்ட இருந்து. ஸோ அவங்க பிரிட்டிஷ், அதாவது இப்போ ஒரு வீரர்கள் இருக்காங்க அப்படின்னா பிரிட்டிஷ் வீரர்களும் இருப்பாங்க, இந்திய வீரர்களும் இருப்பாங்க. ஓகேவா? அப்போது பிரிட்டிஷை கம்பேர் பண்ணுறப்ப, அந்த பீப்புளை கம்பேர் பண்ணுறப்ப இவங்களுக்கு சேலரி கம்மியாக கொடுத்துருக்காங்க. அவங்கள வந்து ஈஸியாக வந்து ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க, இவங்களுக்கு ப்ரொமோஷனும் ஒன்றும் கொடுக்கல. அது போக பஞ்சம்லாம் வந்ததுனால இவங்க பொருளாதார பிரச்சனையும் நிறைய இருந்துச்சு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இந்திய வீரர்களுக்கு நிறைய பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் இது எல்லாத்தையும் இது தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, புதிய இராணுவ விதிமுறைகள் யார் கொண்டு வந்தாங்கன்னா சர் ஜான் கிரடாக் அப்படிங்கிறவர் கொண்டு வந்திருப்பார். இதுதான் வந்து பிரச்சனை டக்குன்னு வெடிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது. இந்திய வீரர்கள் வந்து அவங்க சீருடையில் இருக்கிறப்போ ஜாதி அடையாளங்கள், காதணிகள் இது எதையுமே போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? நெத்தியில் எது வரைகிறது அந்த எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சவரம் செஞ்சுக்கணும், மீசையை ஒரே மாதிரி வச்சுக்கணும், இந்த மாதிரி நிறைய விதிமுறைகள் வருது. முக்கியமான உடனடி காரணம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ 1857 என்ன உடனடி காரணமாக இருக்கும்? அந்த புதிய என்ஃபீல்டு ரக துப்பாக்கி. அதே மாதிரி 1806 வேலூர் புரட்சியில் என்ன காரணமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய வகை தலைப்பாகை. ஓகே, இது ஒரு பெரிய பிரச்சனை. இதுதான் டக்குன்னு அந்த போர் வெடிக்க காரணமாக இருந்தது. ஸோ தலைப்பாகையில் வந்து ஒரு சிம்பல் வச்சுருக்காங்க, அது வந்து விலங்கு தோலில் செஞ்சுருக்காங்க, அது நாங்கள் வைக்க மாட்டோம்னு இவங்க சொல்கிறாங்க. ஓகேவா? அதனால தான் பிரச்சனை வந்துச்சு. ஸோ எப்படி அந்த பிரச்சனை வருது அப்படின்னு பார்க்கலாம். 1806 ஜூலை 10 அன்றைக்கே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முதல் மற்றும் 23 படைப்பிரிவுகளை சேர்ந்த இந்திய சிப்பாய்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, துப்பாக்கியை முழங்கிட்டு ஒவ்வொருத்தராக அங்கிருந்து ஆங்கிலேய அதிகாரிகள் இருப்பாங்களா, ஒவ்வொருத்தரையும் போட்டு தள்ளிட்டே வராங்க. ஃபஸ்ட்டு கர்னல் பான்கோட்டு, அடுத்து கர்னல் மிக்காரஸ், அடுத்தது மேஜர் ஆம்ஸ்ட்ராங், இவங்க எல்லாத்தையும் வந்து கொண்டுட்டே வராங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 பேருக்கு மேலே வந்து கொண்டுட்டே வந்திருப்பாங்க. அதில் லெப்டினன்ட் எல்லி மற்றும் லெப்டினன்ட் பாக்காம் இவங்க எல்லாருமே கொண்டிருக்காங்க. இந்த 2 பேரும் வந்து யாருன்னு பார்த்தோம்னா பிரிட்டிஷ் மன்னரோட பேட்டலியன்ல இருந்தவங்க. ஓகேவா? ஸோ இவங்க எல்லாருமே இந்த இந்திய சிப்பாய்கள் வந்து கொண்டுட்டு வராங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, கோட்டைக்கு வெளியில மேஜர் குட்ஸ் அப்படின்னு இருப்பாரு. அவர் என்ன பண்ணியிருப்பாரு, இங்கே இந்த பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆற்காட்டோட குதிரைப்படை தளபதியாக இருந்தவர் வந்து கில்லஸ்பி. ஸோ கூட்ஸ் போயிட்டு கில்லஸ்பிட்ட தகவலை கொடுக்குறாரு. ஓகேவா? ஸோ கில்லஸ்பி வந்து காலையில் வந்துடுறாரு. ஒரு 9 மணிக்கு வந்துட்டு அவர் வரத்துக்குள்ளே இங்கே என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே திப்புவோட பையன் தான் இருக்காங்கன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ திப்புவோட பையன் பதே ஹைதர், இவரை அடுத்த மன்னராக ஆட்சியில் உட்கார வச்சு மைசூர் சுல்தானோட கொடியான புலி கொடியை ஏற்றிடுறாங்க. ஓகேவா? ஆனால் கில்லஸ்பி வந்தோடனே எந்த ரூல்ஸையும் பார்க்கல. ஓகே, கட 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 கடன்னு யார் யாரெல்லாம் புரட்சி பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்தையும் சுட்டு தள்ளிடுறாங்க. கிட்டத்தட்ட 800 வீரர்கள் வந்து இறந்ததாக வந்து பார்த்தவங்க சொல்கிறாங்க. ஓகேவா? இதே மாதிரி திருச்சிராப்பள்ளி, வேலூர் இந்த மாதிரி அங்கேயும் சில ஒரு 600 வீரர்களை வந்து விசாரணைக்கு பிடிச்சி வச்சதாக சொல்லப்படுது. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் விசாரணை நடத்தி ஒரு 6 பேரை பீரங்கியில் கட்டி சுட்டிருக்காங்க, ஒரு 5 பேரை துப்பாக்கியில் சுட்டிருக்காங்க, ஒரு 8 நபர்களை தூக்கில் போட்டு கொன்றிருக்காங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. திப்பு சுல்தானோட பையன்களை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கல்கத்தாவுக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்த இதில் வந்து கில்லஸ்பி வந்து திறமையாக செயல்பட்டாராம். அதனால அவருக்கு 7000 பக்கோடாக்கள் வந்து பரிசு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஜான் கிரடாக் வந்து அந்த முறையை கொண்டு வந்தார் இல்லையா, அவர் அந்த சமயத்தில் வந்து அக்னியும் மற்றும் வில்லியம் பெண்டிங் இவங்க எல்லாருமே வந்து இந்த புரட்சி நடக்கிறதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணி நீங்களாம் திரும்ப இங்கிலாந்துக்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டாங்க. இதுதான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் புதுசாக கொண்டு வந்த எது பிரச்சனைக்கு காரணமானது எது, இந்த இராணுவ விதிமுறைகள். ஸோ இந்த இராணுவ விதிமுறைகளையும் திரும்ப அரசு வாங்கிக்கிச்சு. ஓகேவா? இவ்வளோதான் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் இன்னொரு லிங்க் அனுப்புகிறேன், வைக்கிறேன். ஓகே, என்ன அப்படின்னா இந்த டாப்பிக்லேயே இருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து அதை புக் இன்சைட் கொஷின்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் இருந்தால் உடனே வந்து அந்த வீடியோ பாருங்கள், டெஃபினட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Happy learning.